Akshaya Tritiya இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஒன்று. அக்ஷய திருதியையா? அக்ஷய திருதியை இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது. ஆண்டின் மிகவும் புனிதமான நாட்களில் ஒன்றாக கருதப்படும் இது அதிர்ஷ்டம், வெற்றி மற்றும் செழிப்புக்கான அடையாளமாகும். இது புதிய தொழில்களை தொடங்க, முதலீடு செய்ய அல்லது உலோகங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்க ஒரு நல்ல நேரமாக அமைகிறது. இரண்டு. அட்சய திருதியை நாளில் தங்க நகை வாங்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? வீட்டில் உள்ள பழைய நகையை சுத்தம் செய்து லட்சுமி குபேரர் முன்பை வைத்து பூஜை செய்தாலே இந்நாள் விசேஷமானதாக இருக்கும். அன்றைய தினம் கனகதாரா ஸ்தோத்திரத்தை லட்சுமி தேவியின் முன்பு பாராயணம் செய்தால் சகல ஐஸ்வர்யம் குடும்பத்திற்கு கிடைக்கும். மூன்று. அட்சய திருதியை நேரம் எப்போது? அட்சய திருதியை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி மாலை காலை ஐந்து மணி முப்பத்தொன்று நிமிடங்கள் மணி அளவில் தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மதியம் இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு மணி வரை இருக்கிறது. நான்கு. அக்ஷய திருதியாவில் என்ன வாங்க வேண்டும்? உங்கள் வாழ்க்கையில் மிகுதியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அழைக்க அக்ஷய திருதியாவில் வாங்குவதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய சில அர்த்தமுள்ள பொருட்கள் இங்கே: தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள், மண் பானைகள், மிட்டி காடா, புதிய வீடு, துளசி செடி, பாறை உப்பு, மின்னணு சாதனங்கள். ஐந்து. அக்ஷய திருதியை அன்று எந்த கடவுளை வழிபட வேண்டும்? அக்ஷய திருதியை என்றும் அகா தீஜ் என்றும் அழைக்கப்படும் நாள் இந்து வேதங்களின்படி ஒரு மங்களகரமான நாளாகும். பண்டிகை நாளில் விஷ்ணு, விநாயகர் மற்றும் லட்சுமி தேவி ஆகியோர் வழிபடப்படுகிறார்கள். ஆறு. அட்சய திருதியை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? பக்தர்கள் பிரார்த்தனை, விரதம், தானம் மற்றும் தங்கம் வாங்குவதில் ஈடுபடுகிறார்கள். ஏழு. அக்ஷய திருதியாவின் உண்மையான கதை என்ன? அக்ஷய திருதியாவின் பிரபலமான புராணக்கதை மகாபாரதத்துடன் தொடர்புடையது. இந்த நாளில் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை பரிசளித்ததாக நம்பப்படுகிறது. இது தீர்ந்து போகாத உணவை வழங்கும் ஒரு மந்திர பாத்திரமாகும். இது பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் போது ஒருபோதும் பசியால் வாடாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. எட்டு. அக்ஷய திருதியை மந்திரம் என்ன? ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் என்பது மா லக்ஷ்மியின் மற்றொரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இது மக்கள் தங்கள் பண பிரச்சினைகளை நீக்க அட்சய திருதியை திருநாளில் உச்சரிக்க வேண்டும். ஒன்பது. அட்சய திருதியாவில் பிறந்தவர் யார்? அன்னபூர்ணா தேவியின் பிறப்பு. உணவு மற்றும் ஊட்டச்சத்தின் தெய்வமான அன்னபூர்ணா தேவி அட்சய திருதியாவில் பிறந்ததாக கூறப்படுகிறது. பத்து. அட்சய திருதியை என்றால் என்ன? அட்சய திருதியை என அறியப்படுவது இந்து மற்றும் சமணர்களின் புனித நாள் ஆகும். அது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். அந்த வகையில் வருகிற ஏப்ரல் முப்பதாம் திகதி வருகின்ற அட்சய திருதியை அன்று பல மங்களகரமான யோகங்கள் வருகின்றன.
பதினொன்று. அட்சய திதிக்கு என்ன செய்ய வேண்டும்? தானங்கள் செய்ய உகந்த நாள் Akshaya Tritiya. இந்த நாளில் அன்னதானம் செய்தால் நம் பரம்பரையில் மூன்று தலைமுறைகளுக்கு உணவு பஞ்சமே ஏற்படாது. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பு. ஆடை தானம் செய்வது மிகவும் சிறப்பு.
நன்றி, வணக்கம்.